அதுக்கப்புறம் இந்த தன்னான தானா வந்து பாட சொன்னாரு. அவர் டைரக்டர் மாரி செல்வராஜ் வந்து கேட்டார், ஏன் சார் இந்த தன்னானாவை எங்கே வைக்க போறீங்க அப்படின்னாரு. இவர் கேட்டார், எங்கேயோ வைக்க கொஞ்சம் ரொம்ப இருக்க அப்படின்னாரு. இவர் இருக்கட்டும் sir, sorry sir sorry sir, எங்கேயாச்சும் வைங்க, வைக்க கண்டிப்பாக வைக்கிறீங்களா? வைக்கிறேன் வைக்கிறோம் இருங்க வைப்போம் அப்படின்ட்டாரு. நான் பாடின தன்னானா வேற வேற விதத்துல இருந்துச்சு. இவர் பார்த்தா மூணு ஷீட்டு மாதிரி பூராத்தையும் மாற்றி மாற்றி போட்டிருக்காரு. தந்தானா தானா, இன்னொரு தந்தானா தானா முதல்ல இருக்கு, இன்னொரு தந்தானா பொண்ணா இருக்கு. கடைசியை பார்த்தா தந்தானா தானாங்கிற பாட்டு பாட்டுக்கு முடிச்சவொடனே தான் வைப்பாருன்னு பார்த்தா எடுத்தவொடனே வச்சுட்டாரு. பார்த்தா இங்கிட்ட பார்த்து பிச்சுக்கிச்சு அந்த பாட்டு. எங்க உலக லெவல்ல ஒவ்வொரு அந்த பாட்டை பூரா கேட்டு என்னை பாராட்டிகிட்டே இருந்தார். அந்த பாராட்டு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, இவர் வாங்கிட்டு வந்த ஆஸ்கார் அவார்டில் எனக்கு ரெண்டு மூணு கையில கொடுத்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அன்னைக்கு கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பாரு. அந்த அளவுக்கு சார்.
துபாயில இருக்குது.